Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு மரத்தை பேன் பண்ணியிருக்காங்க. அந்த மரத்தோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா கோனோ கார்பஸ். இந்த மரத்தை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். கன்னடத்தில் போகலாம். ஓகே, இந்த கோனோ கார்பஸ் முத முத எந்த நாட்டில் ஆரிஜின் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நார்த் அமெரிக்கா. அது வந்து எப்படி இந்தியாவுக்கு வந்துச்சு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து அந்த செடி ஆக்சுவலாக வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. ஸோ அதனால் இந்தியன் பீப்புள்ஸ் வந்து அது அட்ராக்ஷன் ஆகி அது கொஞ்சம் கொஞ்சமாக லைட் லைட்டாக இந்தியாவுக்குள்ள வந்து பரவ ஆரம்பிச்சிச்சு. பட் ஆனால் மக்கள் வந்து அதை ரொம்ப விரும்புனாங்க. அது எப்படின்னா பார்க்க அழகாக இருந்தனால. ஸோ அது வந்து ஹைவேஸ், ஒரு பார்க், இந்த மாதிரி ரொம்ப இம்பார்ட்டன்ஸான மக்கள் அதிகமாக கூடுற இடத்துல மேக்ஸிமம் வந்து அந்த மரத்தை வச்சாங்க. இன்னொன்று என்னென்னா, அந்த மரத்தோட சிறப்பு அம்சம் என்ன பார்த்தீங்கன்னா, வறட்சி காலம், அதாவது மே மாதம் அந்த மாதிரி டைமில் நிறையா மரத்தில் இலை விழுந்துடும். ஒரு சில டைம் வின்டர் சீசனில் சில மரத்தில் இலை விழும். ஆனால் இந்த ம இலை வந்து பார்த்திங்கன்னா எல்லா டைம்லையும் இருக்கும். ஸோ இது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்ததுனால வேகமாக மக்கள் மத்தியில் வேகமாக ரீச் ஆச்சு. ஆனால் அது எவ்வளோக்கு எவ்வளோ ரீச் ஆச்சோ அவ்வளோக்கு நெகட்டிவிட்டி. அப்படின்னு நெகட்டிவிட்டி பார்த்தீங்கன்னா, இது நார்மல் மரம் மாதிரி கிடையாது. நார்மல் மரத்தில் ஒரு ரெண்டு ஆண் மரம் இருக்கும், பெண் மரம் இருக்கும். ஒரு தேனியோ ஒரு பட்டர்ஃப்ளை இந்த மாதிரி பூச்சி வந்து மா மாறினா தான் ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு போனால் தான் மருந்து சேர்க்கையாகும். ஸோ அதில் மூலம் மரம் வந்து வேகமாக வந்து படர்ந்து போகாது, ஒரு காடு மாதிரி உருவாகுது. பட் ஆனால் இதில் வேறு, இந்த மரத்தில் என்னென்னா ஒரு இண்டிவிஜுவல் ஒரு கெப்பாசிட்டி உண்டு. என்னென்னா தான் தனியாக மருந்து சேர்க்கை பண்ணி காற்றில் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. சிம்பிள் சின்ன எக்ஸாம்பிள் சொன்னால், ஒரு மரம் வந்து வேகமாக காடை வேகமாக காடை உருவாகிறதுக்கு அவ்வளோ கெப்பாசிட்டி அந்த மரத்துக்கிட்ட உண்டு. இதனால காற்று மாசுபடுது, மக்களுக்கு வந்து பெ வேற லெவல் பாதிப்பாச்சு. ஆஸ்துமா நோய், அல்த அலர்ஜி, இந்த மாதிரி விதவிதமாக நோய்க்கு வரும். அது அந்தளவுக்கு ஒரு டேஞ்சரான மரம் அது. அது என்ன அந்த மரம் பார்த்தீங்கன்னா, மினிமம் ஒரு நேராக தண்ணி எங்கிட்டு கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி வேர் போயிட்டே இருக்கும். ஸோ இது என்ன ஆச்சுன்னா, நிலத்தடி நீருக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பாச்சு. அது பத்தாதுன்னு நம்ம நார்மலாக ஏதோ ஒரு குழா பைப் போதும், அந்த குழாவை தண்ணி போகிற கண்டுபிடிச்சி அந்த பைப்பு டேமேஜ் பண்ணி தண்ணி குடிக்கிற அளவுக்கு ஏற்பட்டது. அந்த மாதிரி ஒரு ரொம்ப டேஞ்சரான மரம் வந்துச்சு. எப்படி கருவலஞ்செடியை கூட கருவலஞ்செடி கூட நார்மலாக பார்த்தா மழை பெஞ்சா பூமிக்குள்ளே தண்ணி அனுப்பாது. அந்த மாதிரி தேக்கு மேலே குடிச்சிருன்றக்காண்டி தான் அது பெரிய நெகட்டிவிட்டியாக சொன்னாங்க. பட் ஆனால் இது வந்து உள்ளுக்குள்ளே போய் உள்ள பூமிக்குள்ள நிலத்தடி நீர் எல்லாத்தையும் குடிக்குது. ஸோ அதோட இது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஓகே, என்னதான் இருந்தாலும் சரி, இந்த மரத்தை வந்து முத முத பேன் வந்து இந்தியாவில் இப்போ தான் ரீசெண்டாக பேன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பேன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் பேன் பண்ணாங்க. அடுத்து கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா எல்லாம் பேன் பண்ணாங்க. இப்போ தான் கடைசியாக வந்து தமிழ்நாட்டில் பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓகே, என்னதான் சரி, என்ன அந்த அளவு கொடுக்குறது அந்த மாதிரி மரத்தெலாம் அவாய்ட் பண்ணியிருக்காங்க. வேப்ப மரம், புளிய மரம், இந்த மாதிரி நம்ம ஆர்கன், அதாவது நேச்சுரலாக நம்ம நிறைய மரத்தை நம்ம இன்னொரையும் ஏகப்பட்ட குளிர்ச்சி கொடுக்குறது, என்வாரன்மெண்ட்டுக்கு எந்த எந்த ஒரு பாதிப்பு இல்லாத மரமாக பார்த்து வராங்க. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.